ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் சமீபத்திற்கு மாத்திரமல்ல, தூரத்துக்கும் தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் எல்லாவற்றையும் அறிந்து ஆராய்ந்திருக்கிறார். அவருக்கு மறைவானது ஒன்றுமில்லை. இப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதிக்கிறோம். நம்பிக்கையோடு இருங்க, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஒருவேளை காலங்கள் தள்ளி போகலாம், காட்சிகள் மாறலாம், ஆனால் நீங்கள் நம்பி இருக்கிற தேவன் மாறுகிறவர் அல்ல. அல்லேலூயா. அவர் காரியங்களை நமக்காய் செய்து முடிக்கிறவர். வாக்குத்தத்த வசனத்துக்கு நேராக நாம் வேதாகமத்தை அனைவரும் திருப்பிக் கொள்வோம். ஆ ம் வாசிங்க சார்.
நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள்.
ம் ம்
இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன்.
Hallelujah. Glory to God. Hallelujah. நம்பிக்கை உடைய சிறைகளே. அது போன வாரம் நான் நம்பிக்கை குறித்து பார்த்தோம். இந்த வாரம் அடுத்த ஒரு வாக்கியம், அரணுக்கு திரும்புங்கள். ஹல்லேலூயா. எங்கே திரும்பணும்னா அரணுக்கு திரும்பணும். அப்போ இங்கே அரண் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே அரண் என்று சொல்லப்பட்டிருக்கிற காரியத்தை யார் அரண் அப்படின்பதை வேதத்தில் தெளிவாக இருக்குது. நீங்கள் சங்கீதம் நாற்பத்தி மூணு ரெண்டு.
என் அரணாகிய தேவன் நீர்.
ஆ சங்கீதக்காரன் சொல்கிறாரு. அப்போ அரண் யாருன்னா தேவன்தான் அரண். அல்லேலூயா. யார் அரண்? தேவன்தான் அரண். அல்லேலூயா. தேவன்தான் அரண். இப்போ அந்த தேவனாக இருக்கிற அவருக்கு, அவர் பக்கம் அல்லது அவரை சார்ந்து ஜனங்க என்ன பண்ணும்? திரும்பணும். அல்லேலூயா. ஆமாம், நமக்கு நன்மை குறித்து நீங்கள் யோசிக்காதீங்க. ரெட்டிப்பான நன்மையை குறித்து நீங்கள் அதை மேலே நீங்கள் கவனம் வைக்காதீங்க, அதை மேலே நீங்கள் திரும்பாதீங்க. அது தானாக நம்ம பக்கம் திரும்பும். ஆனால் நீங்கள் அரணாக இருக்கிற தேவன் பக்கம் நீங்கள் திரும்பிட்டீங்கன்னா, அல்லேலூயா, தேவன் பக்கம் நீங்கள் திரும்பிட்டீங்கன்னா நன்மை உங்கள் பக்கம் திரும்பிடும். இதுதான் சத்தியம். நம்ம என்ன நினைக்கிறோன்னா, அரணுக்கு திரும்புகளை விட்டுருவோம். அதுக்கு அடுத்த வாக்கியம் வரும் பாருங்க, ரெட்டிப்பான நன்மை தருவேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. சொன்னது உண்மைதான். ஆமாம், அதில் மாற்று கருத்து இல்லை. தேவனுக்கு சொன்னது உண்மைதான். ஆனால் ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்னா, பா அதுக்கு முன்னாடி ஒரு வாக்கியம் இருக்குது, அதை பார்க்கலையா அப்படின்னு நம்மளை பார்த்து கேட்குறாரு. அது முன்னாடி ஒரு வாக்கியம், என்ன வாக்கியம்? அரணுக்கு திரும்புங்க. இன்னொரு வசனம், சங்கீதம் முப்பத்தி ஒன்று நாலா, என் அரணான தேவன் ஆ
அவர்கள் எனக்கு மறைவாய் வைத்த வலைக்கு என்னை நீங்களாக்கிவிடும்.
வலைக்கு என்னை நீங்களாக்கிவிடும் தேவரீரே ஆ தேவரீர் எனக்கு அரண்.
தேவரீரே எனக்கு அரண்.
இந்த அரண் அப்படின்னா உயர்ந்த பாதுகாப்பு. அல்லேலூயா. இதை நம்ம அதிகமாக எங்கே பார்க்கலாம் அப்படின்னா, நீங்கள் சாமுவேல் புத்தகத்தில் தாவீது வாழ்க்கையில நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் குறித்து கொண்டு வாசிக்கிறவங்க ஒன்று சாமுவேல் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் பத்தொன்பதாம் பதினான்காம் வசனம், பத்தொம்போதாம் வசனம், இருபத்தி ஒம்போதாம் வசனம், அடிக்கடி அந்த அந்த வார்த்தை வரும். அரணு, அரணான ஸ்தலம், அரணான இடத்திற்கு போனான். அரணான அப்படின்னா பாதுகாப்பான இடம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு அவர் பக்கம் நம்ம திரும்பாம போனதுனால நமக்கு என்ன உண்டாயிற்று? சிறை உண்டாயிற்று. இந்த சிறை எதற்கு வருதுன்னா, அவர் பக்கம் திரும்பாம நம்ம உலகத்துக்கு பக்கம் திரும்பி இருப்போம். அவர் பக்கம் நம்ம திரும்பாம நம்முடைய சுயத்தின் மேலே நம்ம சார்ந்து இருப்போம், அல்லது நம்ம சுய புத்தியின் மேலே சார்ந்து நம்ம காரியங்களை செய்திருப்போம். அதனால தான் நமக்கு சிறை வந்திருக்கும். இப்போ சிறை வந்ததை விட்டுருங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், சரி சிறை வந்துடுச்சு, அதை பற்றி என்ன பண்ணாத, கவலைப்படாத, என் பக்கம் நீ திரும்பு, நான் அந்த சிறையை என்ன பண்ணுவேன், மாற்றுவேன். அல்லேலூயா. என் பக்கம் நீ திரும்பணுன்னா, அரணா இருக்கிற தேவன் பக்கம் நம்ம திரும்பணும்னா நம்முடைய சிறையை அவர் மாற்றுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமாம், சிறையை அவர் மாற்றுவார், நன்மையை அவர் தருவார். நீங்கள் இழந்து போனவைகளை திரும்ப பெற்றுக்கொள்வீர்கள். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, நீங்கள் இழந்து போனவைகளை திரும்ப பெற்றுக்கொள்வீர்கள். அல்லேலூயா. இழந்து போனவைகளை திரும்ப பெற்றுக்கொள்வீர்கள். தேவன் பக்கம் திரும்பாம போனதுனால நம்முடைய வாழ்க்கையில பல எல்லைகளில் சிறை வந்திருக்கும். அதனால்தான் சிறை, அதனால தான் நஷ்டம், அதனால்தான் பிரச்சனை, பாடுகள், வேதனை, அவமானம், இதெல்லாம் சிறை தான். நெருக்கம், உபத்திரவம் எல்லாம் சிறை தான். நீங்க ஆண்டவர் சொல்றார், சரிப்பா நடந்தது நடந்துடுச்சு, இனிமேல் நடந்ததை யோசிக்காத, நடப்பதை குறித்து யோசி. அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில தேவனுக்கு விருப்பமில்லாத காரியங்கள் செய்ததுனால உங்க வாழ்க்கையில இழப்பு வந்திருக்கும். இப்ப நீங்க திரும்ப அந்த இழப்பை என்ன பண்ணாதீங்க, நினைச்சிட்டு இருக்காதீங்க. ஒருவேளை நீங்க பின்மாற்றமாக இருக்கலாம், தேவனை விட்டு தூரம் போயிருக்கலாம். ஆண்டவர் சொல்ற, தூரம் போனால் பரவாயில்லை, திரும்ப என்ன பண்ணு, என் பக்கம் திரும்பு. அல்லேலூயா. அல்லேலூயா. எரேமியா புத்தகம் வாசிங்க, நான்கு ஒன்று வாசிங்களேன்.
இஸ்ரவேலே, நீ திரும்புகிறதற்கு மனதாயிருந்தால் என்னிடத்தில் திரும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆ ம் உன் மனசு தான்ப்பா முக்கியம். அல்லேலூயா, அல்லேலூயா. உன் மனசு உன் மனசு இருந்தா திரும்பிடு. நீ திரும்ப மனசா இருந்தா திரும்பு. ஆ வாசிங்க சிஸ்டர்.
என் நீ உன் அருவருப்புகளை என் பார்வை நின்று அகற்றிவிட்டால் நீ இனி அலைந்து திரிவதில்லை
ஆ ஆ ஆ ஆ நீ அருவருப்புகளை என் பார்வையின்றி என்ன பண்ண, நீ அகற்றி விட்டணும். அப்போ விட்டுட்டா நீ அலைந்து, ஆமாம் ஆமாம், நீ எதற்கெல்லாம் அலைஞ்ச அதுக்கு ஆண்டவர் சொல்கிறார், அரணுக்கு நீ திரும்பணும்னா அந்த அலைச்சல் மாறும்.
திரிவதில்லை.
அல்லேலூயா. எனக்கு உதவி செய்ய மாட்டாங்களா, எனக்கு எந்த பிரச்சனையும் மாற்ற மாட்டாங்களா? உண்மையாகவே ஆரம்ப நாட்களில் எனக்கு யாராவது வந்து எந்த ஊழியக்காராவது வந்து ஜெபம் பண்ண மாட்டாங்களான்னு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நான் சொல்கிறேன். எத்தனை அந்த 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 ஊழியக்காருக்கு எத்தனை முறை ஃபோன் பண்ணியிருப்பேன் தெரியுமா? அந்த ஊழியக்காரர் இந்த நேரத்தில் நமக்கு உதவி செய்ய மாட்டாங்களா, நமக்கு யாராவது ஒரு தீர்க்க தரிசனம் சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு எத்தனையோ ஊழியக்காரங்களை நான் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் எடுக்க மாட்டாங்க. ஃபோன் எடுத்தாலும் என்னால் இப்போ வர முடியாதுப்பா, நாங்கள் கொஞ்சம் ஒரு ஊழியத்தில் இருக்கிறோம் அப்படின்னுவாங்க. அந்த நேரங்கள்லாம் என்னடா நமக்கு யாரும் உதவி செய்ய மாட்டாங்க, ஜபத்துக்கு நம்ம உதவி செய்ய மாட்டாங்களே, ஒரு ஜபத்தில் சப்போர்ட் பண்ண மாட்டாங்களே. அல்லேலூயா. ஆனால் ஒரு காலம் வந்தது, ஆண்டவரே அந்த நிலையை மாற்றினார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரே அந்த நிலையை மாற்றினார். இப்போ யோசிக்கிறேன், இப்போ மற்றவங்க என்னுடைய என் மூலியமாய் வருகிற ஜபத்தை நாடுறதை நான் பார்க்குறேன். ஃபோன் பண்ணி ஜெபம் பண்ணுங்க, ஃபோன் பண்ணி இந்த பிரச்சனை இருக்குது ஜெபம் பண்ணுங்க. இப்போ யோசிக்கிறேன், ஆண்டவர் அல்லேலூயா, அல்லேலூயா, வெட்கத்திற்கு பதிலாக இரட்டிப்பான மகிழ்ச்சியை தருகிறவர், சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை தருகிறவர் நம்முடைய ஆண்டவர். அல்லேலூயா. ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் ஆவியை கொடுக்கிற நம்முடைய தேவன். ஒருவேளை நம் தேவன் பக்கம் திரும்பாதனால நம்முடைய வாழ்க்கையில சாம்பலை போல ஒரு அனுபவம் நமக்கு வந்திருக்கும், அல்லது ஒரு ஒடுங்கின நிலை வந்திருக்கும். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, என் பக்கம் நீ திரும்பினா உன் வாழ்க்கையை நான் சிங்காரமா மாத்துறேன். அல்லேலூயா. உன் வாழ்க்கையை நான் துதியின் ஆவியை தந்து நான் என்ன பண்ணுவேன், உன்னை அல்ல மகிழ்ச்சியா மாற்றுவேன். நீங்க தேவனை தேவன் பக்கம் திரும்பாதனால சில புலம்புகள் உங்கள் வாழ்க்கையில வந்திருக்கும். ஆண்டவர் சொல்றார், அரணுக்கு திரும்பு, நான் ஆனந்த களிப்பாய். அல்லேலூயா. ஆனந்த களிப்பாய் நான் மாற பண்ணுவேன். ஒருவேளை தேவனை சார்ந்து இல்லாம நம்ம வந்து நம்முடைய சுய புத்தியில சார்ந்து அநேக இழந்திருப்போம். கடனில் மாட்டியிருப்போம், பொருளாதாரத்தை இழந்திருப்போம், குடும்பத்தில் ஒரு அவமானம். நீ ஆண்டவர் சொல்றார், என் பக்கம் நீ திரும்பு.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
என் பக்கம் திரும்பினா உன் அவமானத்தை நான் மாற்றுவேன்.
ஆமென்.
அல்லேலூயா. உன் அவமானத்தை மாற்றுவேன்.
ஹalleluya.
அல்லேலூயா. உன் அவமானத்தை மாற்றுவேன்.
ஹalleluya.
ராகாப் என்கிறதான ஒரு வேசியை குறித்து வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவருடைய பழைய வாழ்க்கை எல்லாராலும் சிரிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை. அவருடைய பழைய வாழ்க்கை எல்லாராலும் புறந்தள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கை. ஆனா thank you Lord, தேவனை அவை அவள் சார்ந்து கொண்டபடியினாலே, தேவனுடைய ஜனத்தை பற்றி கொண்டபடியினாலே, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினபடியினாலே, தேவனுடைய மூப்பர்களாய் இருக்கிற வேவுக்கார் ரெண்டு பேரை ஒளித்து மறைத்து ராஜாவுக்கு அந்த எரிகோ ராஜாவுக்கு பயப்படாம செத்தாலும் பரவாயில்ல, தேவ ஜனங்களை பாதுகாப்பேன், தேவ திட்டத்தை பாதுகாப்பேன், தேவ சித்தத்தை பாதுகாப்பேன் என்று சொல்லி சவாலா இருந்தபடினால ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையை மாற்றினார். அவருடைய பழைய வாழ்க்கை வேசி, ஆனா புதிய வாழ்க்கை. அல்லேலூயா. போவாஸ் என்கிற thank you Lord, அல்லேலூயா. அதுக்கு முன்னாடி thank you Lord, ஆமென், அல்லேலூயா. அந்த thank you Lord Boaz உடைய தகப்பனுக்கு அவங்க யாருங்க? மனைவி. அல்லேலூயா. அந்த அந்த ராகாப்புடைய வழி வந்தவர் தான் தாவீது. அல்லேலூயா. இந்த தாவீதின் வழி வந்தவர் தான் இயேசு ராஜா. அல்லேலூயா. ஓ, ஒருவேளை உங்க ஆரம்ப வாழ்க்கை நீங்க தேவனை தேடாம போனதுனால, தேவன் பக்கம் நீங்க திரும்பாம போனதுனால, தேவனை சார்ந்து கொள்ளாம போனதுனால உங்க வாழ்க்கையில அவமானம் வந்திருக்கும், பரியாசம் வந்திருக்கும், கேலி வந்திருக்கும், உங்க தலையில மற்றவர்கள் கொட்டி இருப்பாங்க, உங்க தலை குனிந்திருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இப்ப என் பக்கம் நீ திரும்பு, அரணுக்கு திரும்பினா நான் உன்னை உயர்த்துவேன். எந்த இடத்துல தலை குனிந்தியோ அந்த இடத்தை உன் தலை நிமிர பண்ணுவேன். உன் சத்துருக்கு முன்னாடி ஒரு பந்தியை நான் ஏற்படுத்தி வைப்பேன். ஓ, என்னையால நான் உன்னை அபிஷேகம் பண்ணுவேன். உன் பாத்திரம் நிரம்பி வழிய செய்வேன். நன்மை கிருபை நீ தேட தேவல, நன்மை கிருபையும் உன்னை தொடர வைப்பேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இந்த ராகாப்புடைய வாழ்க்கை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அந்த ராகாப்பை எரிகோவில் எப்படி பார்த்துருப்பாங்க? அவன் மனம் திரும்பியிருந்தா கூட நம்ம ஆளுங்க என்ன பண்ணியிருப்பானுங்க? நம்ம ஆளுங்க என்று சொல்றதை மன்னிச்சிடுங்க. அந்த எரிகோவில் இருக்கிற ஆட்கள் என்ன நினைச்சிருப்பாங்க? அவருடைய பழைய பாவத்தையே நினைச்சு அவ போகும்போது வரும்போது வேசி போறா பாரு, அதை பார் வேசி போறா பார் சொல்லியிருப்பாங்களா? சொல்லியிருப்பாங்களா? நிச்சயமா சொல்லி கேட்கும்போது எவ்வளோ வேதனையாக இருந்திருக்கும்.
எவ்வளோ துக்கப்பட்டிருப்பா. நான் மனம் திரும்பிட்டேன். ஒரு காலத்தில் நான் தவறு செஞ்சது உண்மைதான், ஒரு காலத்தில் பணத்துக்காக என் சரீரத்தை விற்றது உண்மைதான். ஆனால் ஆண்டவரை நம்பின பிறகு இஸ்ரவேலின் தேவன் ஒருவர் இருக்கிறார். இஸ்ரவேலின் தேவன் உண்மையான தேவன். அந்த ஜனங்கள் இப்போது வரப்போகிறார்கள். அந்த ஜனங்களால் இந்த எரிகோ சிக்கிக்கொள்ள போகிறது. இந்த எரிகோவை ஜெயிக்க போகிறார்கள். அந்த ஜனத்தோடு நான் சேர்ந்து கொள்வேன். அந்த ஜனத்திற்கு thank you Lord, ஆமென். வேவு பார்க்க வந்திருக்கிற ரெண்டு பேரை நான் பாதுகாத்து இயேசுவின் நாமத்தை அல்லது பிதாவின் நாமத்தை, யெகோவா தேவனின் நாமத்தை உயர்த்தும்படியா அந்த ஜனங்களோடு நான் சேர்ந்து கொள்வேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால்தான் அதனால்தான் அந்த வேவுக்காரங்க கேட்டாங்க, நீ எங்களை பாதுகாத்த, உன்னை நாங்கள் பாதுகாக்கணும்னா நாங்கள் என்ன செய்யணும்? அப்போ அவ சொல்றா, அல்லேலூயா, நான் என் என் குடும்பத்தார் நீங்கள் சொல்கிற இடத்த விட்டு நாங்கள் வெளியே போக மாட்டோம். அப்போ அவங்க சொல்கிறாங்க, சிகப்பு கயிறு என்ன பண்ணு, உன் ஜன்னல்ல கட்டு. அல்லேலூயா. இது எதற்கு அடையாளமாக இருக்கு? இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்கு அடையாளமா இருக்கு. அல்லேலூயா. அப்ப அவ மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே அவள் மனம் திரும்பப்பட்ட வாழ்க்கை அவளுக்கு உண்டாய் இருக்கிறது. ஆனால் தான் தேவன் அவளை தேவ சன்னி தேவ சந்திதத்தில் அல்லது தேவனுடைய ஜனங்களுக்குள்ளாக அவளையும் இணைத்து அவளையும் ஆண்டவர் ஸ்தோத்திரம் சரித்திரம் படைக்கும்படியாக வரலாற்றிலே வேதாகமத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா அட்டவணையில பெண்களை எழுதவே மாட்டாங்க. பெண்கள் இருந்தாலும் எழுத மாட்டாங்க. ஆனா நான்கு பெண்கள் எழுதப்பட்டிருக்கு மத்தேயு அட்டவணையில. அதுல ஒரு பெண் தான் ராகாப். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவ்வளோ அழுக்கு உள்ள அவ்வளோ தூஷணத்துக்குரிய வாழ்க்கையில வாழ்ந்தவளே மாற்றி சரித்திரம் படைக்கும்படியா, அவ வாழ்க்கை எல்லாருக்கும் முன்மாதிரியா இருக்கும்படியா, அப்படியே வாழ்க்கை சரித்திரம் உண்டாகும்படியா, அவருடைய வாழ்க்கையில இயேசுநாதர் உண்டாகும்படியா தேவன் செய்வார் என்று சொன்னா, ஓ என்னையும் உங்களை ஏன் செய்ய மாட்டாரு? ஏன் என்னை உயர்த்த மாட்டாரு? உங்களை உயர்த்த மாட்டாரு? நீங்க thank you தேவனுக்கு எதிராய் செயல்பட்ட காரியத்தை மறந்துடுங்க. இன்றைக்கு அரணா இருக்கிற தேவன் பக்கம் திரும்புங்க. உங்க முகம் அவர் பக்கம் திரும்பட்டும். அல்லேலூயா. உங்க முகம் அவர் பக்கம் திரும்பினா, ஓ thank you Lord, நீதியின் சூரியன் உன்மேல் உதிக்கும். ஓ ஹல்லேலூயா. உன் இருளான வாழ்க்கையில வெளிச்சம் உண்டாகும். தேவ மகிமை உன்மேல் உதிக்கும். அந்த உதிக்கிற வழியிலே ராஜாக்கள் புறப்பட்டு வருவார்கள். வரதாம் போதே என் தேசத்தில் ஒரு எழுப்புதல் நடக்கதான் போதே. ஓ சிறியவர்களை கர்த்தர் ஆயிரங்களுக்கு பயன்படுத்த போகிறார். சின்னவன் பலத்த ஜாதி ஆவான், சிறியவன் உயர்த்தப்படுவான். கர்த்தருடைய காரியம் நடக்க போகுது, நடக்க போகுது.
அல்லேலூயா. சின்னவன் ஆயிரம் ஆவான், சிறியவன் பலத்த ஜாதி ஆவான். என் ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார்னா சும்மா படிக்கிறதுக்கு இல்லை, அது என் வாழ்க்கையில நடக்கிறதுக்கு. அல்லேலூயா. ஒவ்வொரு வார்த்தையும் நம்முடைய வாழ்க்கையில் நடப்பதற்காக எழுதி வைத்திருக்கிறார். ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தை அது ஒரு நாளும் வீணாய் போகாது. அது நமக்கு நேராய் வந்து காரியங்களை வாய்த்து திரும்பி செல்லும். அல்லேலூயா. ஒருவேளை இன்றைக்கு நீங்க பார்க்காம இருக்கலாம், ஒரு நாள் உங்க கண் பார்க்கும். அல்லேலூயா. எனக்கு தெரியும், நான் கல்லறை போவதற்கு முன்பதாக, என் கண்கள் மூடுவதற்கு முன்பதாக தேசத்திலே ஒரு எழுப்புதல் வரப்போகிறது. சிறியவர்களை கர்த்தர் எடுத்து அநேக ஆயிரங்களுக்கு பயன்படுத்த போகிறார். ஓ ஹலே, சின்னவனை எடுத்து பலத்த ஜாதிகளை போல தாவீதை போல சிறியவனை எழுப்பி கோலியாத்தை மேற்கொள்ளும்படியாய் பெரிய பெரிய சத்துருக்களை, பெரிய பெரிய அந்தகாரத்தின் வல்லமைகளை சவால் விடக்கூடிய தாவீதுகள் எழும்ப போகிறார்கள், எழும்ப போகிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அதற்கு நீங்க செய்ய வேண்டியது அரணுக்கு திருமணம். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அவர் செய்ய ஆயத்தமா இருக்கிறார், நீ செய்ய ஆயத்தமா இருக்கிறியா? நீ தான் திருமணம். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ தான் திருமணம். ஆண்டவர் வந்து திருப்ப மாட்டார், நீ தான் என்ன பண்ணணும்? திருமணம். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. Thank you. எபேசியர் நீங்கள் ஐந்து பதினாலு பார்த்தீங்கன்னா, தூங்குகிற நீ மரித்தவரை விட்டு எழுந்துரு. நீ தான் என்ன பண்ணணும்? எழுந்திருக்கணும். அல்லேலூயா. ஆமாம் ஆமாம், என்னை எழுப்புவார் ஆண்டவர் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காத, நீ தான் என்ன பண்ணணும்? எழுந்திருக்கணும். எபிரேயர் பன்னெண்டு ஆ பன்னெண்டு வாசிங்க.
ஆகையினால் நெகிழ்ந்த கைகளையும்
ஆகையினால் ஆ இதுதான் சொல்ல வந்தேன், நெகிழ்ந்த கைகளை, தளர்ந்த முழங்கால்களை.
தளர்ந்த முழங்கால்களையும் நீங்கள் திரும்பி நிமிர்த்தி.
நீங்க யாரு? பாஸ்டர் வந்து இல்லை, ஆண்டவர் ஆவியான வந்து இல்லை, ஆவியான ரட்சிப்பாரு, ஆவியான பார்த்துப்பாரு அப்படி இல்லை. இங்க என்ன போடப்பட்டிருக்கு? நீங்க தான். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, நீங்க தான் எழும்பணும். மரித்தோரை விட்டு நீங்க தான் எழும்பணும். நீங்க தான் என்ன பண்ணணும்? உங்க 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 சோர்ந்து போயிருக்கிற வாழ்க்கையிலிருந்து நீங்க தான் எழும்பணும். ஆமாம், முடங்கி இருக்கிற கால்களை நீங்க தான் நீட்டணும். அல்லேலூயா. நீங்க தான் திரும்பணும். அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் திருப்பும்படியான வார்த்தையை உங்களுக்கு நேரா அனுப்புவார். நீங்க தான் திரும்பணும். அல்லேலூயா, அல்லேலூயா.